சான்றோர் வாழ்த்துரைக்க ஆயிரமாய் பூச்சொரிய மங்கை திருமகளாய் மணவரையில் காத்திருக்க நாதஸ்வர மேளங்கள் நல்லதொரு வாழ்த்திசைக்க நங்கை திருக்கழுத்தில் நம்பி அவன் நான் போட்ட கட்டியவன் கட்டழகை கடைக்கண்கள் அளவெடுக்க மெட்டியவன் பூட்டிவிட மெல்லியால் முகம் சிவக்க இவள் பாதியவன் பாதி என்றிணைந்திட்ட மணவாழ்வில் இல்லறத்தின் இலக்கணமாய் இரு மனமும் வாழியவே. திருமணத்தின் இன்பங்கள் திகட்டாது தொடர்ந்து வர ஓருயிராய் ஆறுயிராய் மணமக்கள் வாழியவே. அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையம் தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. தொடர்புக்கு seven zero one zero four five three one three eight மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது மணமகன் பற்றிய வரன் விவரங்கள் தான். வாங்க நம்ம டீட்டெயில்ஸை பார்க்கலாம். வரன் அறிமுகம் ஒன்று. மணமகனின் பெயர் எம் வினோத் கண்ணன். இவங்களோட பதவி எண் five one double zero three four one. இவங்களோட பிறந்த தேதி இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வயது இருபத்தி ஆறு. உயரம் ஐந்தடி, நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் சித்திரை, ராசி துலாம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. வினோத் வினோத் கண்ணன் அவங்க டிசிஇ படிச்சிருக்காங்க. மதுரையில் சேல்ஸ்மேனாக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. வினோத்குமார் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததாக பார்க்க போற இரண்டாவது வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் எம் மணிகண்டன். இவங்களோட பதவி எண் five four three four nine six. இவங்களோட பிறந்த தேதி பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்று. வயது இருபத்தி மூன்று. உயரம் ஐந்தடி ஐந்து அங்குலம், நிறம் புது நிறம். இவங்களோட நட்சத்திரம் அனுஷம், ராசி விருச்சகம். இவங்களோட இருப்பிடம் மதுரை மாவட்டம். மணிகண்டன் அவங்க பத்தாம் வகுப்பு படிச்சிருக்காங்க. மதுரையில் பால் பண்ணையில் வேலை செய்துட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் பதினைந்தாயிரம் ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. மணிகண்டன் அவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. மணிகண்டன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள அன்பான இல்வாழ்க்கை துணை அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய வரன் அறிமுகம் மூன்று. மணமகனின் பெயர் ஏ கார்த்திகேஸ்வரன். இவங்களோட பதவி எண் six one zero four double seven. இவங்களோட பிறந்த தேதி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. வயது முப்பது. உயரம் ஐந்தடி ஏழு அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் மிருகசீரிஷம், ராசி ரிஷபம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. கார்த்திகேஸ்வரன் அவங்க பிஇ படிச்சிருக்காங்க. மதுரையில் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் அக்கௌண்டண்ட்டாக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. கார்த்திகேஸ்வரன் அவர்கள் டிகிரி படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. கார்த்திகேஸ்வரன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள படித்தவரன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததா பார்க்கக்கூடிய வரன் அறிமுகம் நான்கு. மணமகனின் பெயர் ஆர் செந்தில்குமார். இவங்களோட பதவி எண் five three double one five six. இவங்களோட பிறந்த தேதி எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. வயது இருபத்தி ஒன்பது. உயரம் ஐந்து அடி ஐந்து அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் பூராடம், ராசி தனுஷு. இவங்களோட இருப்பிடம் திண்டுக்கல். செந்தில்குமார் அவங்க பத்தாம் வகுப்பு படிச்சிருக்காங்க. திண்டுக்கல்ல மில்ல சூப்பர்வைசராக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. செந்தில்குமார் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததா பார்க்கக்கூடிய வரன் அறிமுகம் ஐந்து. மணமகனின் பெயர் எஸ் பாண்டியராஜ். இவங்களோட பதவி எண் four one eight three one two. இவங்களோட பிறந்த தேதி பதினெட்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இவங்களோட வயது இருபத்தி நான்கு. உயரம் ஐந்தடி ஒரு அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் அஸ்வினி, ராசி மேஷம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. பாண்டியராஜ் அவங்க பத்தாம் வகுப்பு படிச்சிருக்காங்க. இவங்க மேலூர்ல சொந்தமாக பூக்கடை நடத்திட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. பாண்டியராஜ் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள அன்பான இல்வாழ்க்கை துணை அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு பார்த்த இந்த ஐந்து வரன்களோட தொலைபேசி எண் மற்றும் முகவரியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் சொன்ன இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி இவங்களை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. Cell number seven zero one zero four five three one three eight. இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இந்த மணமகன்களோட முழு விபரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.